ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
உப்புமா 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 உப்புமா, இதை எப்போ போட்டாலும் தப்புமா. இதனால ஆயிப்போச்சு மப்புமா, அதனால உப்புமா தப்புமா. வெறும் உப்புமா மட்டும் வேண்டாமா, கூட கொஞ்சம் வெங்காயத்தையும் போடுமா. வெங்காயத்தை பற்றி தெரியுமா இந்த வெங்காயங்களுக்கு?
11 நாள் ஒரு ஆய்வு மேற்கொள்றாங்க. காலை சத்துணவு திட்டம் 11 நாள் உப்புமாங்க. கொஞ்சோண்டு கூட அதுல வெங்காயம் கிடையாது. இந்த வெங்காயங்க போடாதுன்னு நமக்கு தெரியும், போடலை. பச்சை மிளகாவும் ரவாவும் சேர்த்து ஒரு உப்புமா.
எங்களுக்கே வெங்காயத்தை பற்றி பேசுறீங்க காளியம்மா. எங்கள் வெங்காயத்தை பற்றி இந்த வெங்காயங்களுக்கு என்ன தெரியுங்கிறது தான் எனக்கு தெரியல. ஏன் காளியம்மாக்கா, நீங்கள் படிக்கிறப்போ உப்புமா போட்டாங்களா, இல்லை இப்போ ஸ்கூலுக்கு போகிறப்போ உப்புமா போட்டிருந்தாங்களா? நீங்கள் எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் போய் உப்புமான்னு கேட்டீங்க? அக்கா, நம்ம ஊரில் அவல் உப்புமான்னு சொல்லுவாங்க, கிச்சடி உப்புமான்னு சொல்லுவாங்க. ஏன் நேற்று மிச்சமான இட்லியை உதுத்து போட்டு பண்ணால் அதை இட்லி உப்புமான்னு சொல்லுவாங்க. அக்கா அவ்வளோதான்க்கா, பேர் முக்கியம் இல்லை, what item go and see. இந்த அரசு பள்ளியோட உணவை பற்றி ஒரு மருத்துவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, பார்க்குறீங்களா?
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள் பிரியாணி, அப்புறம் மீல் மேக்கர் போட்டு சோயா சங்க்ஸ் போட்டு பிரியாணி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டை கடலை புலாவ், சரிங்களா, அதோட மிளகு முட்டை, தக்காளி மசாலா முட்டை வறுவல், அப்புறம் வந்து சில நாள் வந்து வெரைட்டி ரைஸ், புளி சாதம், கீரை சாதம், கருவேப்பிலை சாதம், அப்புறம் சாம்பார் சாதம், அப்புறம் இது கூட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வறுவல் கூட எக்கு. நம்ம தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் இருக்கிற சத்துணவோட மெனு இது.
அவ்வளோதான்.
சும்மா ஏதோ சாம்பார் சாதம் ஏதோ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறாங்க.
கேட்டேலோ கேட்டேலோ, ஆம்பிட்டுதான்க்கா. அக்கா, நம்ம ஊரில் நம்ம ஒரு பேர் வைப்போம், அதே ஐட்டத்துக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேர் வச்சுருப்பாங்கக்கா. வெரைட்டி வெரைட்டியாக கொடுத்தாலும் அக்காவுக்கு உப்புமா மட்டும்தான் கணக்கு தெரியுது பாவம். இந்த வெங்காயம் வெங்காயம்னு சொன்ன காளியம்மா அக்காவுக்கு ஒரு உப்புமாவை வச்சு கவுண்டர் கொடுக்கலான்னு இருக்கேன். இந்த உப்புமாவுக்கு உப்புமாவை தவிர வேற என்ன தெரியும்? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. அக்கா, ஒரு ஃபுட்டு தராங்கன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையாலுமே அதில் குறை இருக்குன்னே வச்சுக்கோமே. என்ன பண்ணணும்? ரொம்ப அக்கறை இருக்கிறவங்களா இருந்தா, ஐயா இது ரொம்ப தவறு, இப்படி நடக்கிறது உங்கள் பார்வைக்கு வந்துச்சா இல்லையான்னு தெரியல, உங்ககிட்ட கான்ட்ராக்ட் எடுக்கிறவங்க கரெக்டாக பண்ணுறாங்களாங்கிறத அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தமிழ்நாட்டுக்கு நீங்கள் முதலமைச்சர், தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற பள்ளிகளுக்கு போகிற ஒரு ஸ்கீம் இது. ஏதாவது ஒரு பள்ளியில் தவறு நடந்தாலும் உங்கள் பார்வைக்கு வராது. அப்படியெல்லாம் இல்லை, ஒரு முதலமைச்சருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு நம்ம காளியம்மலக்கா சொன்னாங்கன்னா அக்கா, தமிழ்நாடு அரசுங்கிறது ஒரு பெரிய அமைப்பு, நீங்க ஒரு குட்டி அமைப்பு. நீங்க இச்சீமான் இச்சாட்டை இந்த 3 பேருமே ஒரு குட்டி அமைப்புக்கா. இந்த 3 பேருமே என்னைக்காச்சும் உண்மையை பேசியிருக்கீங்களா? இல்லை நீங்கள் பேசுறது தான் உண்மையாகவே உங்களுக்காக தான் தோணி இருக்குதா? உதாரணத்துக்கு இந்த சாட்டைன்னு ஒருத்தர் இருக்கான்ல, அவன் பண்ணுற சேட்டை இருக்குல்ல, நல்லா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏதோ டர்மரிக் பவுட்ரு வீட்டுக்குள்ளே இதெல்லாம் கேட்டிருப்பீங்கள, நீங்கள் போய் கேட்டிருக்கணும்ல. ஏண்டா டேய், உனக்கும் அவனுக்கும் தான் பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிற விட்டுட்டு அவங்க வீட்டு பெண்களுக்கு நீ எதுக்கு மஞ்சள் அரிசி கொடுக்குற அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. சரிக்கா விட்டுருங்க. அப்படி கேட்டு போட்டிங்கன்னா அப்புறம் கட்சியிலேருந்து தூக்கிடுவாங்க, திரள் நிதியிலேருந்து உங்களுக்கு பங்கு வராமல் போயிடும். பரவாயில்ல. அப்புறம் நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த கார் அப்புறம் உங்களுக்கே இல்லாமல் போயிடும். ஏக்கா, இந்த சீமான் சீமான்னு ஒருத்தர் இருக்கால, அவன் ஒரு விஷயத்த பேசியிருக்கான், நீங்களே கேளுங்க. சத்தியமாக சொல்லுங்கள், இந்த வீடியோவில் இருந்து ஏதாவது உண்மையா? இப்போ வீடியோ கேளுங்க, போடுறேன்.
7 வயசு மக, அப்பா நீங்க அண்ணனுக்கு விவசாய சின்னத்துல போடுவீங்களாப்பா? போடுவேன். கூட நானும் வரட்டாப்பா?
ஏக்கா, 7 வயசு புள்ளக்கா, நல்லா கவனிச்சுக்கிட்டீங்களா? 7 வயசு புள்ள அவங்க அப்பா கிட்ட ஏன்பா அண்ணனுக்கு ஓட்டு போடுவியா அப்படின்னு கேட்குது. அதாவது 7 வயசு புள்ள 60 வயசு தாத்தாவை அண்ணங்குது. இதை கூட ஏற்றுக்கலாம்க்கா, விட்டுருங்க. இதே 7 வயசு புள்ள அவங்க அப்பா கூட ஓட்டு போட போகிறப்போ, இப்போ மறுபடியும் கேளுங்க, அந்த ஓட்டு போட போகிறப்போ அந்த பொண்ணுக்கு என்ன வயசு?
7 வயசு மக, 7 வயசு மக, 7 வயசு மக.
அந்த 7 வயசு புள்ள அவங்க அப்பா கூட ஓட்டு போட போகுதா? இப்போ அந்த பிள்ளைக்கு என்ன வயசுன்னு கேளுங்க.
சரி வாமா, சின்ன பிள்ளை தானே, திடீர்னு பிள்ளை கேக்குது. 4-5 வயசு போகுது.
4-5 வயசு கேட்டுட்டீங்களே.
4-5 வயசு, 4-5 வயசு, 4-5 வயசு.
அண்ணனுக்கு ஓட்டு போடுவியான்னு அந்த புள்ள கேட்டப்போ அந்த பிள்ளைக்கு 7 வயசு. அப்பா கூட ஓட்டு போடுறதுக்கு போகும்போது 4-5 வயசு. அக்கா, இது ரெண்டுமே லாஜிக்காக நான் பொருத்தி காட்டுறேன். இப்போ அந்த புள்ள அவங்க அப்பா கூட ஓட்டு போட போகுதா? உள்ளே போனதுமே அப்பா கவனிக்காத நேரத்தில் பட்டக்குன்னு விவசாய சின்னத்தை ஓட்டு போட்டுருது.
அவன் அந்த அதிகாரி யாரோ சின்ன பிள்ளை தானேன்னு விட்டாரு. இது போய் என்ன செய்யுமா சொல்லுது, சொல்லுது சொல்லக்கூடாது, ஆனா சொல்லித்தான் ஆகணும் உங்களுக்கு. டக்குன்னு அப்பாவுக்கு முன்னாடி வயசாய் தம்பிக்குது.
அக்கா நல்லா கவனிச்சுக்கோங்க, அந்த புள்ள நடந்து போனாலும் அந்த புள்ளைக்கு எட்டாது, அவங்க அப்பா தூக்கிட்டே போயிருந்தாலும் அந்த புள்ளைக்கு எட்டாது. அவங்க அப்பா கிட்ட இருந்து கீழே குதிச்சு அது மேலே விழுந்து அமுத்தி இருக்கணும், இல்லைன்னா கீழே இருந்து மேலே குதிச்சு ஓட்டு போட்டுருந்துருக்கணும்.
இது கள்ள ஓட்டு கணக்குல வராது, ரொம்ப நல்ல ஓட்டு கணக்குல வந்துடும்.
அது கள்ள ஓட்டா நல்ல ஓட்டாங்கிறது நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம். அக்கா, இந்த ஏஜ் லாஜிக் சொன்னால அது என்னன்னு கேட்டுக்கோங்க. இந்த 5 வயசு புள்ள இந்த அளவுக்கெல்லாம் பேசாது, 7 வயசு பிள்ளையும் ஏதோ பேசும். அதனால அண்ணனுக்கு ஓட்டு போடுவீங்களா அப்படின்னு கேட்டப்ப அந்த பிள்ளைக்கு 7 வயசு. ஆனா ஓட்டு போட போறப்போ 7 வயசு பிள்ளைங்கள அனுப்ப மாட்டாங்க, 5 வயசு பிள்ளைங்கள அனுப்பிடுவாங்க. அதனால அந்த பிள்ளைக்கு வயசை கம்மி பண்ணி விட்டாரு. அக்கா நல்லா கவனிச்சிருப்பீங்க, மொத்த ஷார்ட்ஸ்ல வெறும் 10 செகண்ட் தான் இந்த வீடியோ. 7 வயசு புள்ள கேக்குது, 5 வயசு புள்ள ஓடி போய் ஓட்டு போட்டுருச்சு.
அக்கா, இதில் ஏதாவது ஒன்று உண்மையாக இருக்கிறதுக்கு எப்படியாச்சும் வாய்ப்பு இருக்கான்னு சொல்லுங்க. நீங்கள் தமிழ்நாடு அரசோட உப்புமாவை பற்றி பேசுறீங்க. அக்கா, நேரா அவன்கிட்ட போய் சொல்லுங்கக்கா, டேய் ரொம்ப புழுகாதடா, எவ்வளோ பொய்கள் தாண்டா எங்க காதும் கேட்கும், இப்படி போட்டு உப்புமாவை கிண்டுற மாதிரியே கிண்டிட்டு இருக்கேடா. 7 நாள் உப்புமா 7 நாள் உப்புமான்னு பொய் சொல்ற உங்களுக்கே சங்கடமா இருக்கே. 14 வருஷமா ஒரே உப்புமாவை கிண்டிட்டு இருக்காங்கக்கா. ஏங்கா உங்களுக்கு இந்த குழந்தைங்க மேல இருக்கிற அந்த அக்கறை உங்க தம்பிங்க மேல இல்லையா? அக்கா பார்த்துக்கா, அவங்க காது மட்டும் இல்லை உங்க காதே கருகி போயிருக்கும் இந்நேரம். அது என்னன்னே தெரியலக்கா, தமிழ்நாடு அரசோட எல்லா நலத்திட்டங்கள் மேலேயும் உங்களுக்கு ஒரு வன்மம். சாரிக்கா, தப்பா சொல்லிட்டேன். திமுக அரசின் மக்கள் நல திட்டங்கள் மேலேயெல்லாம் உங்களுக்கு அப்படி ஒரு வன்மம். 1000 ரூபா கொடுத்தாங்கன்னா இவன் பூச்சி மருந்து வாங்குறதுக்குங்கிறா, நீங்க என்னன்னா பிச்சை காசுன்னு சொல்றீங்க. அப்புறம் அந்த திரள் நிதி எவ்வளோ கலெக்ட் பண்ணீங்கன்னு தெரியுமில்லக்கா. அதுலேயும் மேடை ஏறி ஆளுக்கு 1000 1000 ரூபா கொடுங்க அப்படின்னு ஒருத்தன் கெஞ்சினான்ல, அது யாருக்கா? அப்புறம் மதுரையில் அமைச்சர் வீட்டு முன்னாடி நாம் தமிழர் கட்சிக்காரன் ஒருத்தனை ஓட ஓட விரட்டி வெட்டிட்டாங்களாமாக்கா. அக்கா சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போச்சுக்கா. அக்கா குடும்ப சொத்து தகராறுக்கெல்லாம் சட்ட ஒழுங்கு பேச முடியாதுக்கா. அவன் ஒன்னா இவன் விட்டு கொடுத்து போயிருக்கணும், இல்லைன்னா அவன் விட்டு கொடுத்து போயிருக்கணும். ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தவங்க விட்டு கொடுத்து போயிருந்தா கூட இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்திருக்கலாம்லக்கா. அவ்வளவுதான்க்கா உங்க அறிவெல்லாம். எதையும் கேட்கறதில்ல, எதையும் படிக்கிறதில்ல, எதையும் தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. அக்கா நீங்கள் ஒரு நாள் இந்த காலை உணவு திட்டம் போடுறாங்களா, அந்த ஸ்கூலுக்கு போங்கக்கா. அந்த டைம் டேபிள் எடுத்து ஃபுல்லாக படிச்சிருங்க. திங்கக்கிழமை உப்புமா போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது ஒவ்வொரு திங்கக்கிழமையும் போயிட்டு உப்புமா தான் எப்பவும் போடுறாங்கன்னு சொல்லக்கூடாது. செவ்வாய்க்கிழமை என்ன ஓடுறாங்கன்னு கேட்கணும். பின்னாடியே புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் ஒரு தடவை கேட்டு வாக்கா. எப்போ பார்த்தாலும் நீங்கள் நல்லா பேசுறீங்க நல்லா பேசுறீங்க நானும் சொல்லிட்டு இருக்கேன், கஷ்டப்பட்டு தானே சொல்கிறேன். கடைசியில் பார்த்தா கீர்க்கி மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. அதுக்கு ஒரு காரணம் வெங்காயமும் இல்லை காளியம்மா. உங்க தலைக்குள்ள வெங்காயம் கூட இல்லாம காளியா இருந்தா நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. ஒரு சில கமெண்ட்லாம் நான் பார்த்துருக்கேன், காளியம்மாளா இல்லை காளியம்மாளா காளியம்மாளான்னு கேட்பாங்க. உங்க அளவுக்கு தமிழ்லாம் பேச வராதுக்கா. இந்த லாலா லீலி அந்த லா இந்த லா இந்த ழாலாம் வராதுக்கா. எந்த லீ எந்த லா வரணுங்கிறதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. நீங்கள் காளியம்மாள், உங்கள் மண்டை காளியம்மாள், அவ்வளவுதான்க்கா. இந்த வெங்காயமா நான் இதை தான்க்கா சொல்ல முடியும். ஃபைனலாக உங்களுக்கு ஒரு நல்லது சொல்கிறேன் கேளுங்க. அடுத்த தடவை மீட்டிங் போடுறப்ப நீங்கள் அமைதியாக போய் ஆடியன்ஸாக உட்காந்து மேடையில் என்ன தான் பேசுகிறாங்கன்னு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நான் சொல்கிறது தான் அங்கே இருக்கும். 16 வார்த்தை இன்ட்டு 16 தடவை இன்ட்டு 14 வருஷம். இதில் எந்த மாற்றமும் இருக்காது. ஆனால் அங்கே என்ன தெரியுமா மாறி இருக்கும்? அந்த மேடையும் அவங்க கொடுக்கப்பட்ட தலைப்பும் மட்டும்தான் மாறி இருக்கும். உதாரணத்துக்கு ஆட்டோக்காரங்களோட ஸ்ட்ரைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன தெரியுமா இருக்கும்? Auto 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 auto. இதுவே மீன்காரங்களோட ஸ்ட்ரைக்குன்னு வச்சுக்கோங்களேன், மீன் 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 மீன். இதுவே ஆசிரியர்களோட ஸ்ட்ரைக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரியர்கள் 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 ஆசிரியர்கள். இதுவே எலெக்ஷன் கேம்பெயின் வச்சுக்கோங்களேன், சாதி பார்த்து போடுற ஓட்டு எனக்கு தீட்டு, உன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, போட்டா போடு போடாட்டி போடா. இது ஆரம்பம். நடுவில் என்ன தெரியுமா வரும்? உங்களுக்காக நான் தான் கத்துறேன், எனக்கு ஓட்டு போடுங்க. இதுவே அந்த ஸ்பீச்சோட எண்டுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பேசுவார்னா, எப்பா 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 ஓட்டு போட்டுருங்கப்பா, ஓட்டு போட்டுருங்க ப்ளீஸ்ப்பா, தயவு செஞ்சு எனக்கு ஓட்டு போட்டுருங்கப்பா, உங்களுக்காக நான் தானப்பா கத்திட்டு இருக்கேன், எனக்காக ஓட்டு போடுங்கப்பா ப்ளீஸ் அப்படிம்பாரு. தங்கச்சி, தம்பி, அக்கா, அண்ணா, அம்மா, பாட்டி, தாத்தா, தம்பி, எனக்காக ஒரே ஒரு தடவை ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க, ஓட்டு போடுங்க. ஏடிஎம்கே காரங்களா இருந்தாலும் ஓட்டு போடுங்க, பாமக காரங்களா இருந்தாலும் ஓட்டு போடுங்க. இவ்வளவுதாங்க, இதுதான் சீமானோட பேச்சு அக்கா. அதனால் நெக்ஸ்ட் டைம் போய் கேளுங்க, உண்மையாக தான் இருக்கும். அதனால் அடுத்த தடவை மேடையில் வந்து அதோட ரிவ்யூ கொடுத்துருங்க. அக்கா 14 வருஷமா இந்த 16 வார்த்தையை தாங்க்கா சொல்லிட்டு இருக்கான், அதை மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியலன்னு தான் விட்டுட்டேன். ஒன்றே ஒன்று சொல்லட்டா, உதாரணத்துக்கு சீமானுக்கு பேரே ஆமைன்னு வச்சுட்டாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஆமக்கறி தான். ஏக்கா எப்போ பார்த்தாலும் மண்டே மண்டே போய் உப்புமா சாப்பிடாதீங்க, அப்புறம் மண்டே போட்டுருவீங்க. அதனால டியூஸ்டே போய் டேஸ்ட் பாருங்க, வெனஸ்டே போய் வேஸ்ட் பண்ணாதீங்க, தேர்ஸ்டே போய் தேர்ஸ்டேயாக இருந்தால் தண்ணி குடிங்க. இதுவே ஃப்ரைடே போனீங்கன்னா ஃபுல்லாக கட்டிட்டு வந்திருக்கேன். ஏ எப்படி நான் உங்களை மாதிரி பேசுகிறேன்னா எல்லாம் உங்களை பார்த்து கற்றுக்கிட்டு இருந்தாங்க்கா. வெங்காயங்களுக்கு என்ன தெரியும் ஏன் உப்புமா? ஐயோ அக்கா, ரொம்ப முக்கியமான விஷயம், மதுரையில் வேற நாம் தமிழர் கட்சியில் ஒருத்தர் இறந்து போயிருக்காருன்னு சொன்னேன்ல, திரள் நிதி ஏதாவது கலெக்ட் பண்ணிட போகிறாங்கக்கா மண்டபம் கட்டுறதுக்கு. போதுங்க்கா போதும், ஏற்கனவே 2-3 கார் வாங்கி சும்மா தான் நிற்கிது. அதனால மண்டபத்தையே கட்ட சொல்லுங்க. உப்புமாக்களுக்கு என்ன தெரியும்? காளியம்மாள் ஒரு சாதா உப்புமா, அவங்க அண்ணன் ஒரு ஆம உப்புமா, சாட்டை ஒரு மஞ்சள் உப்புமா. அப்படித்தான் உங்க கட்சி. இனி நீங்க ஏதாவது பேசுங்கக்கா, நானும் பேசுறேன். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.